சத்தமிட்டு கூப்பிடதான் என்னை உங்களையும் கர்த்தர் விடுதலையாக்கி இருக்கிறார். ஆபத்து நேரத்தில் ஜனங்க கூட இருக்கணும். அப்போ ஆபத்து நேரத்தில் ஜனங்க கூட இருக்கிறதுல நிறைய பேர் எனக்கு ஜனங்கள் தங்களை தாங்களே ஐசோலேட் பண்ணிக்கொள்ள தான் விரும்புகிறாங்க. தனிமையை விரும்பி, தனிமை விரும்பி சொல்லாமா? தனிமை விரும்பி. புருஷன் தனியாக இருப்பார், மனைவி தனி ரூமில் இருப்பாங்க, பிள்ளைங்க தனி ரூமில் இருப்பாங்க, எல்லாம் தனியாக இருப்பாங்க. சொல்லாமா? தனியாக இருப்பாங்க, ஐசோலேட் பண்ணிக்குவாங்க. யாருக்கிட்டையும் பழகிறதுக்கு விருப்பம் இல்லை, எந்த ஜனத்துக்கூடயும் சேர மாட்டாங்க. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஜனம் அண்டாதவங்க. யாரையாவது பேசணும்னு சொன்னால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏ அவங்களாம் ஜனம் அண்டாதவங்கடா. குழந்தைங்கள்ட்ட கற்றுக்குங்க, எல்லாரும் வீட்டில் இருக்கணும்னு. யாராவது உறவினர் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டை விட்டு பாய் சொல்லவே கூடாது. என் இப்போ சின்ன பையன் அப்படி தான், இவர் சின்னதில் இருக்கும்போது சொல்லுவார், இப்போ புரிஞ்சுக்கிட்டாரு, அதனால சொல்கிறதில்ல. ஒரு யாருன்னா பாய் சொன்னாங்கன்னா அவ்வளோதான், அவர் கையை பாயே சொல்ல மாட்டார். யாருமே அவங்க வீட்டுக்கு போய் பாய் சொல்ல மாட்டாங்க. ஜனங்க கூடயே இருக்கணும். யார் வீட்டுக்கு வந்தாலும் வீட்டை விட்டு போகக்கூடாது. அவங்களுக்கு குழந்தைங்கிட்ட அந்த உள்ளத்தை கற்றுக்கலாம். என்னங்க, சிலர் யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க, யாருக்கிட்டையும் எதையுமே செய்ய மாட்டாங்க. பாட்டுக்கு இருப்பாங்க. மனைவிக்கு கிச்சனே கதி, புருஷனுக்கு அந்த ஆஃபீஸே கதி. மனைவி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வைக்கியமா வைரமா வரமா வைமா வரமா வரமா, எப்போ வருவ, வைமா வரமா. இந்த அம்மா இவர் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு இந்த அம்மா ஃபோன் பண்ணிருந்தா அம்மா இந்த கிச்சன்லேயே இருப்பாங்க, எப்பமா வருவ எப்பமா வருவ, வரையா இரியா, என் வேலை முடியலையா, தனியாகவே இருப்பாங்க. நிறைய பேரை பார்த்துருக்குறேன், ரூம்லேயே அடைஞ்சிருப்பாங்க, தங்களை யாருக்கிட்டையுமே பழக வரமாட்டாங்க. அது ரொம்ப ஆபத்து, அது ரொம்ப ஆபத்து. பவுல் சொல்கிறான், பவுலும் சீலாவும் பாருங்க, we are all here, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், ஓடி போல. ஜனக்கூட்டம் ரொம்ப முக்கியம். ஓடி போகணும், ஓடி போயிடக்கூடாது, ஜனம் கூட இருக்கணும். என்னையும் உங்களையும் தனியாக வாழ்கிறதுக்கு கர்த்தர் அழைக்கலை. ஒரு கல்யாணத்துக்காக சொன்ன வார்த்தை, ஒரு ஏற்ற துணைக்காக சொன்ன வார்த்தை தான். ஆனால் இங்கே நல்லா இருக்கும் அந்த வார்த்தை. சொல்லட்டுமா? மனுஷன் தனியாக இருப்பது நல்லதல்ல, நல்லது அல்ல. சொல்லமா? நல்லது அல்ல, அதான் முக்கியம். நல்லதுன்னு முடிச்சிடக்கூடாது, நல்லது அல்ல. அப்போ ஒரு கணவன் மனைவி, ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அப்பா அம்மா, ஒரு பிள்ளை அப்பா அம்மா, சகோதர சகோதரிகள், ஒரு சமுதாயமாய் ஒரு சபையாய் வாழ்வது, ஒரு ஐக்கியத்தோடு நானும் நீங்கள் இருப்பது அவசியம். We are all here என்று சொல்வதற்கு தான் கர்த்தர் என்னை உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா.